சூரிய மந்திரம் அல்லது தீட்சை இல்லாதவன் பூஜை செய்தால் நோய்க்கு ஆளாகுவான். சூரிய ஆலயத்தில் பல பிரகாரங்களை அமைத்து எந்தெந்த தேவதையை எங்கெங்கு பூஜிப்பது என்றும் இங்கே விஸ்தாரமாக கூறப்படுகிறது. நியமத்துடன் சத்குருவிடம் உபதேசம் பெற்று ஸ்ரத்தையுடன் சூரிய பூஜை செய்து வந்தால் அவனுக்கும் அவனை சார்ந்தவர்களுக்கும் அந்த நாட்டிற்கும் நன்மை உண்டாகும். ஆதித்யனது தேர் சம்வத்சரம் என்ற பெயர் உள்ளது. ஆங்குள்ள பித்ருக்களே ரித்துக்கள் எனப்படுவர். வேத சந்தஸ்களே அவைகளில் உள்ள ஆணிகளாகும். வேதம் என்ற சந்தர்ப்பம் வந்தவுடன் அதை சார்ந்த வியாக்கரணம், சந்தஸ் முதலிய சாஸ்திரங்கள் போல அ முதல் க்ஷ வரையில் உள்ள எழுத்துக்கள், அவைகளின் பெயர்கள், அவைகள் உண்டாகும் இடம் முதலியவைகளை விவரிக்கிறார். ரவியின்